உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள்ல இருந்து இதனால வரைக்கும் நானும் வாய் திறந்து எனக்குன்னு ஏதாவது கேட்டிருப்பேனா?
இல்ல மீனாட்சி, இல்ல
இல்ல. நீங்க செய்த எந்த காரியத்தையாவது ஏன் இப்படி எல்லாம் செய்யறீங்க, எதுக்கு பண்றீங்கன்னு தடுத்து நிறுத்திருப்பேனா?
இல்ல மீனாட்சி, ஏன் ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
இல்லைங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போறதெல்லாம், ஏ வாதாட போறதெல்லாம் நம்ம பிள்ளைங்க கல்யாணத்தை பத்தி தாங்க. ஆமாங்க, இத்தனை நாளா அவங்க இஷ்டப்படி நம்ம விட்டுட்டோம். இதுக்கு மேலேயாவது, அதுவும் அந்த கல்யாண விஷயத்திலேயாவது அவங்க இஷ்டப்படி விட்டுடாம உங்க இஷ்டப்படி பார்த்து செஞ்சு வைங்கன்னு தான் சொல்ல வந்தேன்.
மீனாட்சி, அன்னைக்கு அவன், அதான் நம்ம சுந்தர், ஏதோ அவசரப்பட்டு ஆத்திரத்துல பேசிட்டானே தவிர அவன் ஒரு தப்பான வழிக்கெல்லாம் போக மாட்டாமா. இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நம்ம பசங்களுடைய கல்யாணத்தை நிச்சயிக்கிற உரிமை உனக்கு மட்டும்தான் மீனாட்சி. போதுமா?
அது போதுங்க எனக்கு, அது போதும். அந்த ரெண்டு பிள்ளைங்களுடைய கல்யாணத்தை நம்ம இஷ்டத்துக்கு பண்ணி கண்ணளவு பார்த்துட்டேன்னா எனக்கு அது போதுங்க, என் கட்ட வேகம். ஆனா அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செஞ்ச மாதிரி நம்மளுடைய எண்ணப்படி இந்த கல்யாணத்தை நம்ம இஷ்டப்படி செஞ்சு வச்சுட்டா எனக்கு அது போதுங்க.
இல்ல மீனாட்சி, நீ ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். நீ ஆசைப்படுறது எல்லா தாயும் விரும்புற சாதாரண ஆசைதான். ஆனா இந்த ஆசை கூட சில சமயங்கள்ல நாம விரும்பாத பேராசையா மாறிடுதே. நாம என்ன பண்றது?
அதானே இந்த பேராசைக்கு தான் இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றது. ஏன்னா
உங்களை மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குதே. ஏன் கவுண்டர
அடாடாடாடா, வாங்க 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 வடிவேலு, வந்து உட்காருங்க.
வாங்க அண்ணா.
ஏமா போய் காஃபி கொண்டு வரியா?
சம்மதிங்கிற முறையில நீங்க கொடுக்கிற வரவேற்பு இருக்குது பாரு, ஆஹா, ரொம்ப பிரமாதமா தான் இருக்குது.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
ஐயா, போனா போகுதுன்னு ஏதோ நீ ஒரு காலத்துல எனக்கு உதவி செஞ்சியன்னு உன்னை நான் நல்லா வச்சுக்கணும்னு உனக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ண, அது காட்டுற நன்றி ஐயா இதெல்லாம்.
அண்ணா, என்னென்ன சொல்றீங்க? கொஞ்சம் சத்தம் போடாம பேசுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்னமோ ஏதோன்னு கூட போறாங்க.
பேசுட்டுமா, கேட்கட்டுமா?
கூட்டம் கூடட்டுமே, எல்லாம் கூட்டம் கூடி உன் பையனை பத்தி எல்லாம் கடாமலா நல்லா பேசிட்டோம்.
யோ என்னையா சொல்ற? யோ ஊரு கூடி பேசுனா என் பையனை பத்தி மட்டும் பேசாது, அவன் கூட சுத்துறானே உன் பொண்ணு, அவனை பத்தி தான் பேசும்.
ஆமா பேசும் பேசும், ஏன் பேசாது? ஓ ஏன் மாவ பணக்கார பொண்ணியா, அவ எப்படி வேணாலும் ஜாலியா சுத்துவா. இந்த தருணம் முடிச்ச பையன் ஓமவன் எதுக்கு அவ பின்னாடி சுத்துறான்?
யோ உன் பொண்ணு என் பையன் மேல ஆசைப்படலைனா இவன் ஏன் அவன் முன்னாடி சுத்த போறா? ஏயா வயசுக்கு வந்த பொண்ண அடக்கி வச்சுக்க வக்கில்ல, இங்க அடுத்தவன் ஊட தேடி வந்து அடுத்தவன் பையனை அடக்க வந்துட்டியோ?
ஏமவ பணக்காய் அவெல்லாம் வந்து இங்க பாரு, என் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் தெரியுமா உனக்கு? அந்த அளவுக்கு நான் அடக்கி வச்சிருக்கிறேன்.
யோ ஏயா நீ வந்து இங்க வந்து சத்தம் போட்டு இருக்கியே, இது நியாயமாயா? மீனாட்சி, இவரு ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்காரு, நீ உள்ள போ. அவரு நம்மளை தரக்குறவா பேசுற எண்ணத்தோட வந்திருக்கிறாரு.
என்னங்க கொஞ்சம் இருங்க. என்ன சொன்னீங்க? யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க? உங்ககிட்ட பணம் காசு இருக்குங்கிறதுனால என் மகனை அனுப்பிச்சு வச்சு நாங்க என்னமோ அவளை மயக்கி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற சொத்து சுகத்தெல்லாம் கறக்க பாக்குறோங்கிற மாதிரி இல்ல பேசுறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு நான் தான் ஜமீன்தார், நான் தான் ஜமீன்தார்னு ஜம்பம் பேசுறவங்க எல்லாம் ஒரு காலத்துல எங்க சோத்த தின்னுதான் ஜமீன்தார் ஆனவங்க. அதை மறந்துடாதீங்க. பேசாம இருங்க. இத பாருங்க, பின்ன என்னங்க, என் தெய்வத்தை கூட பேசியிருந்தா கூட நான் பேசாம இருந்திருப்பேங்க. ஆனா அந்த தெய்வத்தை விட மேலா உயர்வா நினைக்கிறேன். உங்களை பத்தி ஏன் முன்னாடியே தரக்குறைவா பேசுறேன், அதை கேட்டுட்டு நான் எப்படிங்க சும்மா இருக்க முடியும்?
பாரு தங்கச்சி, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கா. ஒரு தடவை என்ன,
ஓர் ஆயிரம் தடவை பேசுவேன்.
என்னன்னு பேசுவ?
எல்லாம் நீ கொடுக்கிற தூண்டல் தான், நீ தூண்டி விட்டு தான் அவன் மகன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் தெரியுமா?
ஆமாய்யா, நான் அப்படிதான் பேசுவேன். இப்போ எனக்கு வேலை வெட்டி இல்லாம இருக்குல்ல, எனக்கு அதுதான் வேலை. இந்த ஊர்லயே எந்த பணக்கார பொண்ணு கிடைக்கும் அவளை மருமகளை ஆக்கிட்டு நான் அவளை சொத்தையெல்லாம் அடிச்சு ஜமீன் ஆகலாங்கிற எண்ணம். ஏயா குப்பை தொட்டியில கிடைக்கிற பாதாம் அல்வாவோட குடிசையில கிடைக்கிற கம்மங்கூட பேசுறேன்னு நினைக்கிறேன் நானு. உன்ன மாதிரி குப்பை தொட்டியில இருக்கிறதெல்லாம் வலிச்சு திங்க புத்தி எனக்கு இல்ல.
ஆமா ஆமா, இந்த குப்பை தொட்டியில வலிச்சு நிற்கிறவனை வந்து சம்மந்தி ஆகிட்டா உடனே நான் அவன் சொத்துக்கலாமா? நீ வசதியாகி
நீ பணக்காரனா
ஜமீனா எல்லாம் நினைக்கிறியா? அதெல்லாம் நடக்காது.
இத பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. நாங்க அப்படியாப்பட்ட எண்ணம் கொண்டவங்க இல்லை. அது உங்களை மாதிரி உள்ளவங்களுடைய புத்தி. இத பாருங்க, பொண்ணு மேல குத்தம் இருக்கா பையன் மேல குத்தமா இருக்கான்னு நம்மளுக்கு இன்னமும் தெரியாது.
ஏன் பொண்ணு
அதுக்குள்ள நீங்க ஏன் பேசுறீங்க?
ஏன் பொண்ணு தப்பா நடக்க மாட்டா. அப்படி நடந்தா அவளை அப்பவே வெட்டி போட்டுருவேன்.
யோ யோ எரியா, என் பையன் கூட தான் தப்பான வழியில போக மாட்டான்னு நான் நினைச்சேன்.
நான் வர்றேன்.
ஆனா நீ போயிட்டானே.
ஏன் போக மாட்டான்? உன் தூண்டுதெல்லாம் போறேன். நான் வரேன்.
அப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
யோ யோ வடிவேலு, இப்பதானே சொன்ன மார்த்தட்டிக்கிட்ட என் பொண்ணு நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டானா, இப்போ இப்படி வந்து நிக்கிறாங்க.
அப்பா, எல்லாத்தையும் மறந்துடுங்க, எங்களை ஆசீர்வாதம்.
இல்ல அப்படியே
அப்பா யாரப்பா?
இந்த நிமிஷத்தோட அப்பா மகன் அப்படிங்கிற உறவெல்லாம் அறுந்து போச்சு. இனிமே நீ வந்து எனக்கு மகளும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. வரேன்.
அப்பா,
என்னப்பா
எங்களை மனப்பூர்வமா வாழ்த்துங்கப்பா.
நீங்க எல்லாம் பெரிய மனுஷனுங்க, நீங்க உங்க கல்யாணத்தை உங்க இஷ்டப்படி செஞ்சுட்டு வருவீங்க. ஏப்பா உங்களுக்கு நாங்க அறிவுரை சொல்ற அளவுக்கு நாங்க என்ன பெரிய மனுஷங்களா? இல்ல எங்களுக்கு அந்த தகுதி தான் இருக்கா?
எங்க அப்பாங்கிறதுனாலதான்ப்பா உங்களை கேட்கிறேன்.
ஏப்பா அந்த அப்பாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? நீங்க திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு என்னைய வந்து அப்பா இருக்கான்னு கூப்பிட்டு இருக்காத. உங்க அப்பா என்னைக்கோ செத்து போயிட்டான். இனிமேல் நீ யாரோ நான் யாரோ.
சித்தி, நீங்களாவது அப்பா கிட்ட எடுத்து சொல்லி எங்களை வாழ்த்த சொல்லுங்க சித்தி.
வாழ்த்துறது எப்படிடா வாழ்த்துறது? அதான் ஊருக்கு முன்னாடியும் உறவுக்கு முன்னாடியும் மனசார ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு வாழ்த்துற அந்த தகுதியவே இழந்துட்டியாடா. அக்கா பார்வதிக்கா, உன்னுடைய சொல்ல காப்பாத்த முடியாத பாவி ஆயிட்டக்கா, பாவி ஆயிட்ட. என்ன மன்னிச்சிடுக்கா, என்ன
மீனாட்சி,
எனக்கு நெஞ்சு வலிக்குதுங்க.
அப்பா, டாக்டர் கூட்டியாரப்பா.
முடியாதுமா. சீக்கிரம் போய் படுத்துக்கலாம்.